Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சாப்பாட்டுக்கு கத்திரிக்காய் வந்து தொக்கு வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பேனில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று போட போகிறோம். இப்போ பெரிய வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம குழம்பு இல்லாத நேரத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கூட சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட வந்து உப்பு வந்து கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் இப்போ இது கூட நம்ம போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு கால் கிலோ அதை நம்ம நல்லா கழுவி நம்ம கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு கூட நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு கூட சாப்பிட்றது எடுத்துகிட்டு போகலாம். குழம்பு வைக்க டைம் இல்லாத நேரத்தில் இது மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ காரத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை இது கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ கால் கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். வேணுன்னா தண்ணி வந்து லைட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம கிளறி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வேக வச்சுட்டு திரும்ப நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கு கத்திரிக்காய். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.